அனைவருக்கும் வணக்கம். Varahi Narpavi. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நிறைய பேருக்கு வந்து சித்தரப்பாக்கு, கேளக்கியர் சித்தருக்கு வந்து நம்ம எப்படி தீபம் வைக்கணும், எப்படி நெய்வேத்தியம் வைக்கணும், எப்படி தண்ணி வைக்கணுன்ட்டு டவுட் இருந்துக்கிட்டே இருக்கு இல்லைங்களா? இந்த வீடியோ கூட நான் ரொம்ப எப்போவோ எடுத்த வீடியோ இன்றைக்கி தான் போஸ்ட் பண்ணுறதுக்கு எனக்கு டைம் கிடச்சிருக்குங்க. ஒரு தட்டு, இந்த மாதிரி ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கு 5 இடத்துல சந்தனம் குங்குமம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி அகல் விளக்கு எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு நாள் ஊற வச்சுருங்க தண்ணியில். அதுக்கப்புறம் பன்னீரில் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கு சந்தனம் குங்குமம் 3 இடத்துல வச்சுருங்க. வச்சுட்டு என்ன பண்ணுறீங்கன்னா தட்டத்து மேலே வச்சுட்டு நெய் விட்டு நிரப்புங்க. நெய் தான் ஊற்ற சொல்லியிருக்காரு. அதுக்கு ஆப்ஷன் அப்படின்னாக்கா நல்லெண்ணெய் விட்டுருங்க. இந்த மாதிரி பெரிய திரியாக இருந்துச்சுன்னா அதை ரெண்டாக பிச்சு திரித்து வச்சுக்கோங்க, போட்டுட்ருங்க. தண்ணி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. அப்பாவுக்கு நெய்வேத்தியம் வைக்கணும்னு உங்களுக்கு விருப்பம், எனி திங் எதுனாலும் நட்ஸு, கிரேப்ஸு, இந்த மாதிரி கற்கண்டு, ரெகுலராக இந்த கற்கண்டு வாங்கி வச்சுட்டோங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். டெய்லியும் 10 10 கற்கண்டு வச்சுக்கலாம். பூவால் இப்படி அலங்காரம் பண்ணிக்கோங்க. ஒரு பூ வச்சா கூட அது உங்கள் இஷ்டம். இந்த மாதிரி தீபம் ஏற்றிக்கோங்க. ஏற்றிட்டு மனசார ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தன் நமோ நமக அப்படின்னு சொல்லிக்கிட்டே ஏற்றுங்க. அதுவே உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்பு. அப்பாவுக்கு நெய்வேத்தியம் படைக்கிறது இப்படி தான். ஒரு தண்ணி எடுத்துகிட்டு சுற்றி அதுக்கு மேலே ட்ராப் விடக்கூடாதுங்க. ஒரு பாத்திரத்தில் தான் விடணும் கண்டிப்பாக. இப்போ தட்டு இருக்கிறதுனால தட்டில் விட்டுட்டு அப்பாவுக்கு நெய்வேத்தியம் படைச்சி அமுது படைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி உங்கள் என்ன தோணுதோ செஞ்சுருங்க. பத்தி சாம்பிராணி வந்து ஆஸ் யூஷுவல் நம்ம காய்க்கிறதுக்கு பூஜை ரூமில் காமிப்போம் இல்லையா, அதே போல் அதை அப்பாவாக சித்தராக பாவிச்சுட்டு அந்த விளக்குக்கு தான் நம்ம காமிச்சு வணங்கி, இப்போதைக்கு ஏன்னா சித்தர் ரூபம் இல்லையா, அதனால தான். அதனால் அந்த விளக்கு தான் சித்தர் அப்பாவாக நம்ம நினச்சி அவங்கள தொட்டு வணங்கிட்டு நீங்கள் ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமகன்னு 108 முறை சாண்டிங் பண்ணி உங்கள் ப்ரேயரை வைங்க. இதுதாங்க முறை. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன் நலமுடனுங்க.